இருநூறு ஆண்டுகளுக்காக வராத மழை, யாரும் எதிர்பாராத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மழை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் பாதித்திருக்கிறது. மிக முக்கியமாக தூத்துக்குடி, திரு ஸ்ரீவைகுண்டம் இரண்டு பகுதிகளிலும் பல பகுதிகள் தண்ணீருக்குள் மூழ்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஸ்ரீவைகுண்டத்துக்குள்ளேயே யாரும் போக முடியாத ஒரு நிலை. தூத்துக்குடியில் பல பகுதிகளில் வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு வந்து இது வரைக்கும் தண்ணியே வராத பகுதிகளுக்கெல்லாம் இப்பொழுது தண்ணீர் வரக்கூடிய அளவிற்கு பல ஏரி குளங்கள் உடைந்து அங்கிருந்து தண்ணி வந்து எல்லா பகுதிகளுக்கும் புகுந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அதிகாரிகளை அனுப்பி இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களிடம் எங் எங்களிடம் என்று தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கென்று பிரத்யேகமாக அதிகாரிகள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அமைச்சர்களுக்கும் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளத்தை கண்காணிப்பதற்கும் இங்கே பணியாற்றிடவும் அவர்களையும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். படகுகள் வந்து பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மழை கொஞ்சம் அதிகமாகி தண்ணீர் மட்டம் ஏறக்கூடிய நிலையிலேயே பல பகுதிகளிலிருந்து மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அதே மாதிரி தாமிரபரணி அருகே இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் பல பகுதிகளில் வந்து மக்களை சென்றடைய முடியாத ஒரு சூழல். அதனால் இப்போ ஹெலிகாப்டரில் வந்து அவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளையும் செய்து தந்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள். இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தொடர்ந்து அதிகாரிகளோடு அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்களை ஆராய்ந்து மக்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு உணவுகள் கொடுக்க முடியுமோ என்று எல் முடிந்தவரை எல்லா உதவிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்.
முகாமில் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
மாநகராட்சியில் ஏழாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. பல பேர் வந்து அவங்களுடைய உறவினர்கள் வீட்டுக்கு அந்த மாதிரியும் போய் தங்கியிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது.